அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போரின், அதாவது தனி பாலஸ்தீனை அமைக்கக்கூடிய அந்த பயங்கரமான முயற்சி பல்வேறு உலக நாடுகளின் முயற்சியோடும் அமெரிக்காவினுடைய சூதுமதியோடும் இஸ்ரேலினுடைய கீழறுப்பு வேலைகளோடும் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அதை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்டுகளை போடுங்கள். அடுத்தது இதில் நம்ம அந்த பீகார் எலெக்ஷனை பற்றி ஏற்கனவே சொன்னோம். அங்கே அங்கே இந்த எஸ்ஏஆரில் வேலை செய்த மக்களிடம் பேசினோம் என்று அவர்கள் பெரிய அளவில் ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது, இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் வாய்ப்புகள் அதிகம் என சொன்னார்கள். இந்த ஆறாயிரம் பேர் வந்ததை பெருசாக அவங்க கவலைப்படலை. டெல்லி சம்பவம் அதையும் அவங்க பெருசாக கவலைப்படலை. ஆனால் இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், ஒரு கிரஷிங் டிஃபீட்டுன்னு சொல்லக்கூடிய உடைந்து போகக்கூடிய அளவில் உள்ள ஒரு தோல்வியை இந்தியா கூட்டணி சந்தித்திருக்கிறது. ஆமாம், அவங்கள்ட்ட திரும்ப கேட்கணும்ல, அதை என்னப்பா நீங்கள் பெரிய நம்பிக்கையெல்லாம் தெரிவிச்சிங்கன்னு. ஒரே வார்த்தையில் மூணு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் சொன்ன வார்த்தை, எலெக்ஷன் ப்ராசஸில், அதாவது தேர்தல் முறைகளில் அவர்கள் தகுடு தத்தங்களை செய்யவில்லை, ஆனால் ஒட்டுமொத்தமாக அந்த சிஸ்டத்தையே ஹைஜாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. சிஸ்டத்தையே அப்படியே தூக்கிட்டு போயிட்டான். ஓட்டு என்னென்ன இடத்தினுடைய சிசிடிவியெல்லாம் பார்க்கணும்னு சொன்னால் அதெல்லாம் தர முடியாது, நாங்கள் நாற்பத்தெட்டு மணி நேரம்தான் அதை வைத்திருப்போம் என்று சொன்னவர்கள் இருபத்தி நாலாவது மணி நேரத்தில் இல்லை முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோம், உங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டு எண்ணக்கூடிய இடத்துல தான் எல்லாம் நடந்திருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மொத்தமாக எலெக்ஷனை அவங்க ஹைஜாக் பண்ணிட்டாங்க, இனி டெமோக்ரஸி இந்தியாவில் இருக்கு என்பதை சொல்ல முடியாது, இல்லை அப்படிதான். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த குஜராத்ல இருந்து வந்தவங்க கண்ணை மூடிட்டு ஜெயிச்சவன் தோத்தவன் இவனை பற்றி கவலையே படவில்லை, இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகுதியை ஜெயிச்சதாயன்னு சொல்லிட்டு சிசிடிவியை காட்டு என்ன இடத்துல நிறைய தகுடு தத்தங்கள் நடந்துன்னு கேட்டால் ஒன்றும் காட்ட முடியாது, போடான்ட்டான். அப்போ ஒரு சர்வாதிகாரமாக இந்த தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன என்பது அவங்களுடைய கருத்து. அடுத்தது, டோட்டலாக ஹைஜாக் பண்ணிட்டாங்க, அதனால் நம்மளுடைய இந்த சாதாரண ஜனநாயக நகர்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, நம்ம ஒர்க் பண்ணால் அவங்க ஒர்க் பண்ணோம்னு எதையுமே சொல்ல முடியாது. அப்போ இந்த பத்தாயிரம் ரூபா போட்ட சமாச்சாரம் இருக்கு பாருங்க, ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் முஸ்லீம்களுக்கு, வாக்காளர்களுக்கு, அதுல கவனமா முஸ்லீம் பெயர்கள் அத்தனையும் டிலீட் பண்ணியிருக்காங்க.
முஸ்லீம்களுக்கு அந்த பத்தாயிரம் ரூபா வரல, மீதி உள்ள ஆட்களுக்கு தான் போயிருக்கு. அதில் பத்தாயிரம் ரூபா கொடுத்ததில் போலரைசேஷன். இவங்க எப்படி நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, ஓட்டுக்காக தானே அந்த பத்தாயிரம் ரூபா, ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சு கொடுக்கல. ஆனால் அதுவும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அமோக வெற்றியை இந்தியா கூட்டணி பெற்றிருக்க வேண்டும். குறிப்பாக தேச தேசஸ்விக்கு ஒரு அலையே இருந்தது. ஆனால் எண்ணின இடங்களில் எல்லாத்தையுமே கவுத்து விட்டார்கள். ஒரு சிசிடிவி கூட நாங்கள் வைக்கலைங்கிறத சொல்றாங்க. அடுத்தது கொஞ்சம் முஸ்லீம் ஸ்பெசிஃபிக்காக கேள்விகளை கேட்டோம். அதாவது முஸ்லீம்கள் ஓட்டு எவ்வளவு நீக்கப்பட்டது, அதாவது அவங்களுடைய அபிஷியல் கணக்கில் ஏழு லட்சம் ஓட்டு நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு இந்த இவங்க எல்லாருமே ஐஏஎஸ்ஸாக இருந்தவங்க, அதனால கொஞ்சம் நியூட்ரலாக இருப்பாங்க. ரொம்ப வந்து ஒரே அடியாக ஒரு பக்கமாக இந்த எலெக்ஷன் கமிஷன் மாதிரி ஒரு பக்கமாக சாயக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இல்லை. அவங்க சொன்னாங்க ஒரு ஏழு லட்சம் ஓட்டு நின்று இருக்கு, ஆனால் இன்னும் நாங்கள் நீக்கப்பட்டு இருக்கிறோம், இன்னும் இவன் அந்த பர்டிகுலர்ஸை தரமாட்டாங்களா? எதையுமே தரமாட்டேன். இப்போ ஒரு சட்டம் வந்துட்டு அவனை மேலே கேஸும் போடக்கூடாது. அதனால் அவங்க செய்கிறது தான் இது. இப்போ நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த பத்தாயிரம் ரூபாயில முஸ்லீம் பேர்கள் யாருக்கும் வரலை. இவங்க ஒரு சர்வே நட குயிக் சர்வே நடத்திருக்காங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி. அதில் முஸ்லீம்களுக்கு யாரும் வரல. அப்போ ஓட்டுக்காக கொடுக்கப்பட்ட ரூபா தான் அதுங்கிறது தெளிவாகிறது. எலெக்ஷன் கமிஷன் முன்னாடி ஜெயலலிதா போட்ட திட்டத்தை நிறுத்தியது, திமுக கொடுத்த திட்டத்தை நிறுத்தியது, அதெல்லாம் இல்லை. இப்போ இருக்க எலெக்ஷன் கமிஷன் சர்வாதிகார எலெக்ஷன் கமிஷன். இந்த கமிஷன் அது என்ன நினைக்கோ அதை செய்துட்டு போயிடும். அதைத்தான் இப்போ பாசிஸ்டுகள் பேச தொடங்கிட்டாங்க. தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரி வெற்றி பெறுவோம். எப்படி வெற்றி பெறுவாங்க? மொத்த எலெக்ஷன் சிஸ்டத்தையும் ஹைஜாக் பண்ணிடுவாங்க. இப்போ ஆயிரத்தி இந்த பிஎல்ஓக்கு ஒவ்வொரு எஸ்ஏஆரில் ஒவ்வொரு பிஎல்ஓக்கு ஆயிரத்தி இரநூறு வீட்டுக்கு போகணுங்கிறாங்க. அவங்க ஒரு தடவை அந்த ஓட்டர் லிஸ்ட்டை கொண்டு வந்து இருக்கிறவங்கள டிக் பண்ணிட்டு இல்லாதவங்களுக்கு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போனால் அந்த வேலை முடிஞ்சு போச்சு. இவ்வளவு பேப்பர் ஒர்க்கு அதுக்கு தேவையில்லை. இப்போ அந்த எஸ்ஏஆரில் ஒரு ஃபார்ம் தான் இருக்கு, இன்னொன்று செராக்ஸ் எடுத்துக்கிட்டுங்கன்னாங்க. ஆரம்பத்தில் செராக்ஸே எடுக்கக்கூடாதுன்னாங்க. அந்த ஸ்டாஃப் பண்ணக்கூடிய படக்கூடிய கஷ்டங்களை பார்க்கும்போது பயங்கரமாக இருக்கு. தெருவில் போய் ஒரு சைக்கிளில் வச்சுக்கிட்டு அல்லது ஒரு பைக்கில் வச்சுக்கிட்டு எத்தனை ஆயிரத்தி இரநூறு வீட்டுக்கு உள்ள அப்ளிகேஷனை கொடுங்கன்னா எப்படியா நடக்கும்? அவங்களுடைய நல்லது கெட்டதை பற்றி எதுவுமே விசாரிக்கல. ஒவ்வொரு தெருவுலையும் போய் அந்த வீட்டுக்காரங்க இங்கே வந்து உட்காருங்கம்மா, ஒரு டேபிளை போட்டுக்கிட்டு அந்த அந்த தெருவில இருந்து வரதான் எல்லாருக்கும் வாங்க, அங்கே வச்சு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்கன்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. வீட்டுகளெல்லாம் போகிற மாதிரி உள்ள பண்டில் இல்லை அவங்க வச்சிருக்கிறது. அப்போ இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டோம் எஸ்ஆர்ஐ சேர்த்து ஹைஜாக் பண்ணக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் தான். அடுத்தது இந்த டெல்லி பிளாஸ்ட் வந்து ஓட்டுகளை தலைகீழ மாற்றிச்சான்னா இல்லவே இல்லை. கவுண்டிங் இதில் தான், கவுண்டிங் ஏரியாவில் தான் எல்லாம் அவங்க ஆஃபீஸர்ஸு, அவங்க செக்யூரிட்டி, அவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் அறிவிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு ரொம்ப விரக்தியோடு பேசுகிறாங்க. இவங்க ஐஏஎஸ்ஸாக இருந்ததுனால எல்லா மக்களையும் ஒன்று போல் பார்த்து பழக்கப்பட்டவங்க. இங்கே ஒரு சிஸ்டம் ஒர்க் பண்ணதே சொல்லி அந்த சிஸ்டத்தில் அவங்க ரிட்டையர் ஆகிற வரைக்கும் இல்லை வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுக்குற வரைக்கும் ஒர்க் பண்ணவங்க இப்படி விரக்தி வயப்பட்டு நிற்கிறார்கள். அண்ணாதுரை சொன்ன மாதிரி சாலையற்றதுகளிலே வேலை, சாலையோரத்திலே வேலையற்றதுகள், வேலையற்றதுகள் உள்ளங்களிலே விபரீத எண்ணங்கள்னு சொன்ன மாதிரி அவங்க ரொம்ப விபரீதமாக சிந்திக்கிறாங்க. அடுத்தது, இந்த முஸ்லீம்கள் ஏழு லட்சம் ஓட்டு சொன்னேன்ல, அது எப்படின்னு கேட்டேன். அது வந்து அதில் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு அல்லது மூணு லட்சம் ரியலாகவும் இருக்கும். அவங்க வந்து எப்போவுமே அவங்க இந்த ஓட்டு இதில் பற்றி கவலை கெட்டது கிடையாது. இல்லை ரிமூவ் பண்ணதெல்லாம் சொல்கிறீங்க, எப்பவும் ஓட்டு போடாதவங்கள விட்டுருங்க. ரிமூவ் ஆமாம், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருபத்தஞ்சி பர்சன்ட், பத்து பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட் விடு இதாகிருக்கு. அப்போ இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு தான் அந்த ஓட்டு உழுவுங்கிறதுனால அவங்க நிச்சயமாக முஸ்லீம் ஓட்டுகளை மொழிமறிப்பார்கள். ஆனால் இன்னைக்கு முஸ்லீம்கள்கிட்ட என்ன நடக்குது அப்படின்னு தமிழ்நாட்டை பார்த்தா எல்லா இடமும் வாலண்டியர்ஸு, ஜமாத்து இவங்கெல்லாம் சேர்ந்து வேலை செய்கிறார்கள். நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி நார்வேல பாசிதுங்கிற ஒரு சகோதரன் போட்ட வீடியோட சொன்னதை அப்படியே எலெக்ஷன் கமிஷன் ஏற்றுக்கிடுது. இப்போ புது புது அமெண்ட்மெண்ட்டு வந்து கடைசியில் அந்த அவங்க கொடுத்த அந்த பாசிதுங்கிற அவங்க வைகறை வெளிச்சம் குரூப்போட சம்மந்தப்பட்டவங்க அவங்க கொடுத்தது தான் சரிங்கிற நிலைக்கு வந்து விட்டது. ஆனாலும் எலெக்ஷன் கமிஷனே இன்னும் அதில் ஒழுங்காக இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஆனால் நம்ம பிள்ளைகள் அதை தெளிவாக்கி தமிழகம் முழுவதும் பயங்கரமாக வேலை செய்கிறாங்க. முஸ்லீம் ஜமாத்துகளும் தன்னார்வ குழுக்களும் பல்வேறு அமைப்புகள், நம்மகிட்ட உள்ள அமைப்புகள் எல்லோருமா வேலை செய்கிறார்கள். இப்போ முஸ்லீம் ஓட்டுகள் போயிடக்கூடாது. இதில் பீகார் இதில் ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்டு கவனிக்க வேண்டியது என்னன்னா, இப்படிப்பட்ட அலம்பல்ல எத்தனை பேரை பீகாரில் உள்ள முஸ்லீம் ஓட்டர்ஸை ஃபாரினர்ஸ்ன்னு சொன்னான், வெளிநாட்டில இருந்து வெளிநாட்டவர்கள்னு சொன்னான்னா ஒரு ஓட்டு கூட கிடையாது அதில். அதனால அவங்க எதை கொண்டு திருப்தி அடைகிறாங்கன்னா, பீகாரில் வாழக்கூடிய முஸ்லீம்கள்லாம் ப முஸ்லீம்களில் பெரும்பகுதியினர் வெளியிலிருந்து வந்தவர்கள்ங்கிற இவங்களுடைய பொய்யான குற்றச்சாட்டு ஒன்றுமில்லாமல் போய்விட்டது என்பதில் திருப்தி அடைகிறார்கள். ஆகவே எஸ்ஐஆருங்கிறது ஒரு பெரிய சதி. இந்த சதி எப்படி நிறைவேறுகிறது என்று சொன்னால், வாக்குகளை எண்ணக்கூடிய இடத்திலும் நிறைவேறுகிறது. வாக்குகளை முதல்ல அதை இது பிகினிங்ல ஓட்டுகளை நீக்கிறது தங்களுக்கு வேண்டிய ஓட்டு. இன்னொன்று சொன்னாங்க, ஆறாயிரம் வெஹி ட்ரெயின் தான் வந்ததுன்னு சொன்னாங்க. இல்லை, இந்தியாவினுடைய எல்லா பகுதியிலும் இருந்து பீகாருக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் வந்திருக்கு. அது ஒவ்வொரு இதுலேயும் போய் அவங்க ஓட்டும் போட்டுக்கிட்டு திரும்பியும் போயிருக்காங்க.
அதனால அது வந்து ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. இதில் சில குற்றச்சாட்டுகள் காங்கிரஸ் மீதும் பெருசாக வைக்கிறார்கள். எந்த வேலையுமே செய்யலை, இவங்களுக்கு பூத் லெவல் ஏஜெண்டுகளே எல்லா இடமும் இல்லைங்கிற மாதிரியெல்லாம் பயங்கர குற்றச்சாட்டுகள். உவைசி சில முஸ்லீம் ஓட்டுகளை சில இடங்களில் பிரித்தாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் தேஜஸ்விக்கு ஒரு பெரிய மெஜாரிட்டி கிடைச்சிருக்கு. அவங்கள ஜேர்னலிஸ்டெல்லாம் அதான் சொன்னாங்க, பெரிய மெஜாரிட்டி கிடைச்சிருக்கு. ஆனால் கவுண்டிங் சென்டர்ஸில் பயங்கரமான பித்தலாட்டங்கள் நடந்தது. அதை நாங்கள் வெளியிலையும் சொல்ல மாட்டோம், சிசிடிவி கேமராங்களையும் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் நம்ம ஒன்றை கவனிக்கணும், இந்த விவிபிடின்னு ஒன்றை கொண்டு வந்தோம்னு பாருங்க, வெரிஃபிகேஷன் ஓட்டு நான் போட்டது என் கட்சி நான் நினைச்ச சின்னத்துக்கு தான் விழுந்துங்கிறது, அது இப்போ அறவே மறக்கடிக்கப்பட்டு விட்டது. அதனால தான் இவிஎம்எஸ் ரொம்ப நம்பிக்கைக்குரியது, நீங்கள் தான் ஆடிட் பண்ணிக்கலாமேன்னு ஒரு காலத்தில் ஒரு ஆர்குமெண்ட் நடத்து பாருங்க. இப்போ இதை சோசியல் மீடியாலேயோ விஷுவல் மீடியாலேயோ பிரிண்ட் மீடியாலேயோ யாரும் பேசலை. அது எல்லா ஓட்டையும் நாங்கள் அப்படி பண்ண முடியாதுன்னு சொன்னதோட ஒரு ஓட்டையுமே பண்ணாமல் விட்டாங்க. ஆக மொத்தமாக எலெக்ஷன் சிஸ்டம் அப்படியே ஹைஜாக் பண்ணப்படுகிறது. ஜனநாயகம் பெரிய அளவில் பீகாரில் விடைபெற்று இருக்கிறது. மற்ற இடங்களிலும் விடைபெறும் காலம் வெகு விரைவில் வரும். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.